கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோர சாம்ராட் Magesh Iyer. தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாட்களும் ரொம்ப முக்கியமான நாட்கள். மிகப்பெரிய ஒரு நிலையை எட்டினவங்க போகிறோம். ஒவ்வொரு நாட்களும் அவர்கள் வாழ்க்கையில் தொழிலுக்காகவும் தன்னுடைய வேலைக்காகவும் ஒதுக்கினவங்க தான். அந்த நேரத்தை வீணடிக்காமல் ஒவ்வொரு நேரத்தையும் நம்மளுடைய பிரயோஜனமாக படுத்திட்டோம்னா, நமக்கு சாதகமாக படுத்திட்டோம்னா பின் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுதான் இந்த தின பலன்கள் கூட. சரி, இன்றைய தினத்தில் ராசிக்குண்டான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சாங்க குறிப்புகளில் நாள் எப்படி இருக்குங்கிறத இதோ. இன்றைய தினத்தில் நம்ம நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு ஒரு புதிய தொடக்கம், புதிய விஷயங்கள், புதுசாக சில யோசனைகள்லாம் மனசில் தோணும். இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, ஓகே இது ஓகே இல்லை அப்படிங்கிறதை பிரித்து பார்த்து எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினம். விடாத உழைப்பு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம். பலவிதமான சமயோஜித யோசனை இன்னைக்கு தோணும். இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம எடுத்து பண்ணுவோம், இதெல்லாம் நமக்கு சக்ஸஸ் ஆகும், இதெல்லாம் நமக்கு ஃபெயிலியர், இதெல்லாம் நம்ம வந்து சேமிக்கணும், இந்த இடத்துல வந்து நம்ம வந்து விட்டு கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாள். பெண்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏதேனும் ஒரு பொருள் சீட்டு முடிஞ்சது இதை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள்லாம் நல்லாயிருக்கும். கிரானைடு, மார்பிள் சம்மந்தமாக, டைல்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் கொடுத்த பொருள் திருப்பி கிடைக்காத வருத்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்கக்கிட்ட பேசி ஒரு சில பண வரவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம யோசிச்சு வச்சதை சில விஷயங்கள் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஐயோ நம்ம வார்த்தையை கொடுத்துட்டோமே, நம்ம மாற்ற முடியாது, என்ன பண்ணுறது, இவங்ககிட்ட எப்படி சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு மற்றவங்க வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. சார் இதுக்கா இவ்வளோ போட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சில யோசனைகள். அதாவது கொடுத்த வாக்கை திருப்பி பெறுறது இல்லை மாற்றி அமைக்கிறது உங்களால் ரொம்ப முடியாத ஒரு காரணமாகவும் காரியமாகவும் இருக்கும். கடனுக்காக கடன் கட்டுறவங்க, கடனுக்காக கடன் வாங்குறவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் தலைக்கு மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஐயோ ஐயோன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. இன்றைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோயில் வழிபாடு, குறிப்பாக பிள்ளையார் வழிபாடு உங்களுக்கு பெரும் பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடுங்க. ரிஷபராசி நண்பர்களே, ரிஷபத்துக்கு எப்பவுமே ஒரு காரியம் நல்லா பேசினாங்க அப்படின்னா நல்லா பேசாமல் சில பேர் மூஞ்சி தூக்கின்னு இருப்பா அப்படியே ஓ சரி சரி. திடீர்னு அவங்க போனதுக்கப்புறம் சரியாக பேச, ஏன் என்கிட்ட பேசல அவங்க, ஏன் இல்லை உங்ககிட்டலாம் நல்லா பேசினேன் எங்ககிட்ட பேசலையே, அச்சோ நான் சரியாக பேசலையோ. அப்போ அந்த சமயத்தில் தெரியாது. சில பேர் ஃபோன் பார்த்துட்டே இருப்பா, சில பேர் லேப்டாப் கவனிச்சுட்டே இருப்பா, சில பேர் பார்த்துட்டீங்கன்னா அப்படின்னா தன்னுடைய வேலைகளை முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருப்பாங்க, இதை கவனிக்காமல் இருப்பாங்க. இந்த மாதிரி மற்றவர்களை கவனிக்காது நாம் ஒரு சில வேலைகள் பண்ணுறதுனால சில இழப்புகளும் சில மனக்கவலைகளும் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். ஆனால் பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பண விரயங்கள், இந்த பண விஷயங்கள் தான் எப்போதான் சார் சரியாகும் அப்படிங்கிற யதார்த்த கேள்விகள்லாம் இருக்கும். கூடிய சீக்கிரம் நல்ல மாற்றத்துக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சினிமா தேட்டர் வச்சுட்டு இருக்கவங்க, மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, கடை வாடகைக்கு விட்டுருக்கவங்க, வீடு வாடகைக்கு விட்டுருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் கூடி வரும், தேடி வரும். அதாவது வரல ஆளே வீடு ஒன்று 4-5 மாசமாக சும்மா தான் வச்சுட்டு இருக்கேன் கூட, 4-5 மாசமாக சும்மா தான் இருக்குது வீடு, ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வந்தால் தானே அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். நிச்சயமாக உங்கள் காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரிஷபராசி நண்பர்களுக்கு கொடுத்த சில வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. சில நேரங்கள் பார்த்துட்டிங்கன்னா மருத்துவமனையில் இருக்க வீடு திரும்புறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரிஷபராசி நண்பர்கள் சொந்த பந்தங்கள் பாரு, நம்மகிட்ட பொய் சொல்லியிருக்க பாரு, அவங்களோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது. நம்மகிட்ட என்ன சொன்னால் முடியலன்னு சொன்னாங்கல்ல, இங்கே வேறு அவங்களுடைய ஸ்டேட்டஸையும் பார்த்தீங்களா, அதுதான் இதுதான் சார் யாரையும் நம்புறதில்லை அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொன்னால் அது பின் செக் பண்ணும்போது அதோட உண்மைகள் தெரிய வரும். ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் மாரியம்மன் வழிபாடு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புத வழிபாடு. மிதுனராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. நண்பர்கள் உதவி பண்ணுவாங்க, உங்களுக்கு பெரும் பலன்களாக இருக்கும். விடாத உழைப்பு நல்ல முயற்சியாக கொடுக்கக்கூடும். அதாவது வண்டி வாகனம், செகண்ட்ஸ் வண்டி வாகனங்கள்லாம் விற்பனை நடத்திட்டு இருக்கோம். ஆட்டோமொபைல் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம். டீச்சிங், ஆன்லைன் டீச்சிங், அதே சமயத்தில் காலேஜில் ஹெச்ஓடியாக இருக்கவங்க, லெக்சரராக இருந்துட்டு இருக்கவங்க, பிரின்சிபலாக இருந்துருக்கவங்க, காலேஜ் வச்சுட்டு இருக்கவங்க, ஸ்கூல் வச்சுட்டு இருக்கவங்க, ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, டியூஷன் ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான பலன்கள் கூடி வரும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதை விட்டுறப்படாது. இந்த தினத்தை சாதகமாக இருக்கும்போது நம்ம டப்புன்னு அதை பிடிச்சிக்கணும். நம்ம பாட்டுக்கு விட்டுட்டு அச்சோ போயிடுத்தே அப்படின்னு சொல்லப்படாது. அதனால நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். திருமண காரியங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு.
மிதுனராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகமா அமையும். கடகராசி நண்பர்களே, வேலை வாய்ப்பு கூடி வரும். மதிப்பு மரியாதை பேர் சொல்ற அளவுக்கு எல்லா காரியங்களும் ஜெயிச்சு வருவீங்க. நிறைய முயற்சி பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. இது நடக்குமா நடக்காதா, ஓகேவா இல்லையான்னு பல குழப்பங்கள் இருந்த விஷயமெல்லாம் ரொம்ப அழகா சுலபமா தீந்துரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடியதா இருக்கும். நண்பர்கள் மத்தியில நல்ல பேர் கிடைக்கும். நண்பர்கள் உதவிகள் செய்வாங்க. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். அதே சமயத்துல யாராவது ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னாங்கன்னா அதை பெருசா எடுத்து கொண்டிருப்பீங்க. அவங்க உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. அதன் மூலமா லாபங்கள் கிடைக்கிறதுக்குண்டானா இருக்கும். இத்தனை நாள் கடவுள் நம்ம ரொம்ப சோதிச்சா இப்போ ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான்னு சந்தோஷப்படுவீங்க. அதுமாதிரி பணம் கட்ட வேண்டிய இடத்துல கொடுத்த வாக்கை காப்பாத்துக்கிறதுக்காக போராடியாவது அந்த பணத்தை கட்டிடுவீங்க. பிறருக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு தேவை சார், எனக்கு தேவை இதெல்லாம், நான் யதார்த்தமாக இருந்துட்டேன், ரொம்ப நண்பராக்கும், ரொம்ப தெரிஞ்சவங்களாக்கும், ரொம்ப சொந்தக்காரங்களாக்கும், இனிமே அப்படி இருக்க போகிறதில்ல, நான் என் வழியில் ரொம்ப சரியாக இருப்பேங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய தினம். கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ஐயப்ப சாமி வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நேயர்களுக்கு தடைகள் மீறி ஒவ்வொரு விஷயத்தை ஜெயிச்சு வருவீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒரு அனுபவம் ரெண்டு அனுபவம்னா தான் பரவாயில்ல, ஓராயிரம் அனுபவங்கள் இருந்துட்டு இருக்கு. இந்த அனுபவம் தான் சார் ஒரு மனிதனை வந்து பர்ஃபெக்ட் ஆகுது, ஒரு மனிதனை வந்து சரியாகுது. இது நான் வந்து 100ல் 1000 முறை 2000 முறை தெளிவாக சொல்லுவேன். அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. சிறு பிரயாணங்கள், தூர பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் அவசியம் அனாவசியம் பார்த்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். தந்தையார் வழியில் அப்பா செய்த தொழிலை எடுத்து செய்கிறது, மேலே படிப்புக்காக ஏதேனும் இடமாற்றங்கள் பண்ணுறது, காலேஜ் வந்து இடமாற்றம் பண்ணுறது, அதே மாதிரி வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். மேல் படிப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்துக்காக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கோர்சஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புது விஷயத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களது சந்திப்பு மன திருப்தியை தரும். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. இந்த பிரசாதம் வரும்போது ஒரு மன திருப்தி, இறைவன் எப்பவுமே கூட இருக்கார் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷங்கள் உங்களுக்கு வரும். சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ஸ்டேஷனரி, ஃபேன்சி கடை, மொபைல் ஷாப்பு, சர்வீஸ் சென்டர் வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு நற்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். மிகப்பெரிய ஐடி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி இட மாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் காமாட்சி அம்பாள் வழிபாடு உங்களுக்கு துணை நிற்குங்க.
கன்னிராசி நேயர்களே, இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்காத, எல்லாரும் கிண்டல் கேலி பண்ணுறாவா, முன்னாடி ஜெயிச்சு காமிக்கணும் சார், ஜெயிச்சு காமிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறி, ஒரு ஆர்வம் மனசுல தோணின்னு இருக்கும். கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, கவலைப்பட வேண்டாம். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். மற்றவர்களை பற்றி காசிப்ஸ் வேண்டாம். இன்னொருத்தர்களை பார்த்து நம்ம அப்படி நினைக்க வேண்டாம். இன்னும் நல்லா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. பின் நாட்களில் நல்ல முயற்சிகள் மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஃபினான்ஸ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, லேண்ட்லார்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பிளாஸ்டிக் சம்மந்தமான, மரம் சம்பந்தமான வேலைகள் எடுத்து பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம். வேலையாட்களை நம்ம ஏதாவது ஒரு குறை கண்டு அவங்கக்கிட்ட ரொம்ப சத்தம் போடுறதை தவிர்த்துக்கணும். ஏன்னா நம்ம நேரம் அவர்களை அப்படி காமிக்கும் இன்றைய தினத்தில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் டென்ஷன் ஆகிறத விட்டுறணும். ஒரு 1.5 மணி நேரம் இருக்குங்க அந்த டென்ஷன். அதை அப்படியே நீங்கள் ஜாஸ்தி பண்ணிட்டீங்கன்னா நாள் முழுக்க அந்த டென்ஷனாக இருக்கும். அதனால் ஃப்ரீயாக விடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும் அற்புத வழிபாடுங்க. துளாராசி நண்பர்களுக்கு, துளாராசிக்கு இன்றைய தினத்தில் நல்ல நாள். திருமண காரியம் கைகூடும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். ஒரு சில விஷயங்கள்லாம் இது தவறு, இது சரின்னு மனசில் பட்டதுன்னா அதன் பிரகாரமே செயல்படுங்க. பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அது உங்களுக்கு துணையாக நிற்கும். சின்ன குழந்தைகள்கிட்ட சில நேரங்கள் போட்டி போட்டுட்ருப்போம். நீ என்ன இப்படி பேசலாம், என்ன இவங்க எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள்கிட்ட சண்டை பெரியவங்கன்னு சொல்லுவாங்க, குழந்தைகிட்ட போய் சண்டை போடுறல, குழந்தைகிட்டமானா குழந்தை உங்ககிட்ட பேசினா சரியா அப்படின்னு அவங்ககிட்டயும் நம்ம சத்தம் போடுவோம். டென்ஷன் தான் ஒரு காரணம், வேற ஒன்றும் கிடையாது. இந்த டென்ஷன் யாரோ மேலே இருக்கிற டென்ஷனை இன்னொருத்தட்ட காமிக்கிறது, இன்னொருத்தட்ட இருக்கிற டென்ஷனை யாராவது ஒருத்தர் கொஞ்சம் அப்படி மனசு குத்துற மாதிரி பேசினா, ரொம்ப பிடித்தவங்க பேசினா அப்படி இருக்கும். ஒருவேளை அவங்க சொல்கிற வார்த்தைகள் கரெக்டாக இருக்கும், நம்ம எடுத்துக்கிற விதம் கூட அப்படி இருக்கலாம். துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அப்படி இருந்துட்டு இருக்கும். கூட்டணி போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் நல்லா சக்ஸஸ் ஆகும். நீ இதை வந்து பார்த்துக்கோ, நான் இதை பார்த்துக்கிறேன், நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறோங்கிற விஷயங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பொட்டிக்கு வச்சுட்டு இருக்க, ஹேர் டிசைனாக இருந்திருக்கோம், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துருக்கோம், சினிமா துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினம் துளாராசி நண்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடும் பைரவர் வழிபாடும் துணை நிற்கும் அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களே, விருச்சிகத்துக்கு நல்ல அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். பல விதத்தில் நம்ம வந்து கஷ்டப்பட்டதெல்லாம் இன்னைக்கு பிரயோஜனமாகிறதுங்கிற ஒரு சந்தோஷம் கூடி வரும். நகை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, ஒரு பொருட்களை கொடுத்து இன்னொரு பொருள் வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு வெற்றி பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போரும். குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். மறதி ஒன்று தான் சார் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. அப்பப்போ மறக்கிறேன். இந்த மறக்கிறதான் போன வாரம் பாருங்க இதை மறந்துட்டேன், அதுவும் 2 நாளைக்கு முன்னாடி, அது ஐயோ நேற்று இப்படி டெய்லி ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த மாதிரி மறதி அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா சின்ன சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைகள் இருக்கும். அது உங்களுக்கு கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். யாருக்கா முடியலன்னா ஹெல்ப் பண்ணுவேன். யாராவது உங்களுடைய குருமார்களோ இல்லது யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாராவது சொந்தக்காரங்களோ வந்தாங்களா அவங்கள கூட்டிகிட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றது, அதே மாதிரி இடங்களை கூட்டு காமிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் விருச்சிகராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மனதுக்கு பிடித்தமான செயல்கள் சிலது நடக்கும். அதை சொல்லி வீட்டில் சொல்லும்போது சின்ன சின்ன சண்டைகள் வரும். அது என்ன மதிக்க தெரியல உங்களுக்கு வேணும்னு, அவெல்லாம் நன்னா மதிக்கிறாளே அப்படின்னு வெளியில் இருக்கிறவளை பற்றி சில நேரங்கள் பேசுவீங்க. விருச்சிகராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். பிள்ளையார் வழிபாடு வெற்றி வழிபாடுங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்னைக்கு சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சினிமா துறைகளில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், புது வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சினிமா தேட்டர் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே இசையமைப்பாளராக இருந்துட்டு இருக்காங்க, ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சங்கீதம் கற்றுட்டு இருக்கிறவங்களுக்கு இதுங்கெல்லாம் ரொம்ப அருமையான நாளாக இன்றைய தினம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லவர்களது சந்திப்பு மன திருப்தியை தரும். சிறு சிறு விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள் அக்கௌண்ட் ஆடிட்டிங் சம்பந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மார்க் கம்மியாக திருப்பி நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்த்தவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். புது புது எக்ஸாம் எல்லாம் எடுத்து ட்ரை பண்ணுவீங்க. லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் எல்லாம் கற்றுப்பீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு மன ரீதியான ஒரு அப்படியே யோசனைகள் போகும். ரொம்ப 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 போட்டு மனசை போட்டு யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக ஜெயிச்சு வருவீங்க. நீங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் குரு வழிபாடுங்க மிகப்பெரிய பலத்தை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு மகரத்துக்கு இன்றைய தினத்தில் யோசனைகள் நிறையா இருக்கும். அது நேற்று, அது போன வாரம் அந்த 5 நாளைக்கு முன்னாடி, இதே ஒரு 40 நாளைக்கு முன்னாடி அந்த பாஸ்ட்டு நிறைய விஷயங்கள் பேசுவீங்க. இப்போ எனக்கு என்ன தோணுது தெரியுங்களா, இதை பற்றியே பேசிகிட்டு இருப்பேன். அப்போ ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறது கம்மியாயிடும். ஸோ இன்றைக்கும் எதிர்காலம் இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி சிந்திச்சா உங்களுக்கு பிரயோஜனமாக மாறும். பாஸ்ட்டை பற்றி நினைக்கிறது பிரயோஜனம் இல்லை. டயர் சம்பந்தமான, மெக்கானிக்கல் சம்பந்தமாக ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனத்தை ஏற்படுத்தணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு எப்படி இருந்தாலும் இது சக்ஸஸாக வெளியில் வரதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படின்ற எண்ணங்களோட அதில் இன்புட் போட்டுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக வெற்றி ஆகும். சில பேர் கிண்டல் பண்ணுவா, கேலி பண்ணுவா, உங்களை பார்த்து சிரிப்பா, எல்லாத்தையும் சரி தாங்கிப்பீங்க, ஜெயிச்சு வந்துடும்ல அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மட்டும் இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள். ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி வெளியில சொல்லாதீங்க, காரியம் நடந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க, நிச்சயம் கைகூடி வரும். இன்றைய தினத்துல சில பேர் வெளிநாடு, வெளியூர், அம்மா போய் பார்க்கறது, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளில போகிறது, இது போன்ற விஷயங்கள், டிராவலிங் விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தெய்வ நவக்கிரக வழிபாடு தாங்க மிகப்பெரிய பலத்தை தரும்.
கும்பராசி நண்பர்களுக்கு கும்பத்துக்கு இன்றைய தினத்தில் பிரயாணங்கள் இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எடுத்து பேசுறது, அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறது. அதே சமயத்தில் முந்தி இதை பண்ணிட்டு இருந்தேன், இனிமேல் இந்த மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்னு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிலாம் போடுவீங்க. சக்ஸஸாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. துணி, garment, spinning mill, winding mill, அதே சமயத்தில் அரிசி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், பூமியில் விளையக்கூடிய பொருட்கள், விவசாயம் பார்த்துட்டு இருக்கவங்க, மார்க்கெட்டில் கடை வச்சுட்டு இருக்கவங்க, பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கோவிலுக்கு முன்னாடி கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். ஆன்லைன் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் டெவலப் பண்ணுறது, அதை பற்றியெல்லாம் உட்காந்து பேசுவீங்க. இது எப்படி நான் பண்ணிக்கிறது, இதுக்கு எப்படி பணம் போடுறது போன்ற விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக. சயின்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய ஸ்காலராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் அனுகூல்யம் உண்டு. இன்றைய தினத்தில் யாராவது ரொம்ப உங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசினா அது ரொம்ப மனக்காயமாகும். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு வெறியும் வெற்றியும் கூடி வரக்கூடியதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு தாங்க வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். பண வரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் செலவுகள் கம்மி பண்ணணுங்கிற யோசனைகள் இருக்கும். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. நல்லவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தெரியாத ஒரு விஷயம் பண்ணுவீங்க, அதை ஜெயிச்சு வந்துடுவீங்க. இது எப்படி நான் இந்த நாலேஜே இல்லை, ஆனால் அதில் எப்படி I don't know அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷங்கள் கூடி வரும். பேர், புகழ், அந்தஸ்து, பட்டம், பதவியெல்லாம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப வயசானவங்களை கூட மாட இருந்து கவனிச்சுக்கணும். இது தப்புன்னு தெரிஞ்சுன்னா டப்புன்னு நிறுத்துறது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை ரொம்ப கூர்ந்து கவனிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் எல்லாம் தெரியும். அதை மாற்றிக்கொள்வது நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினம். இடப்பட்ட காலத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு லைஃப்பில் பெரிய மாற்றம் ஏற்பட்டதுன்னு சொன்னால் அந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரும். 12 ராசிகளுக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். இன்னைக்கு குபேரருடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அற்புதமான ஒரு ஆன்மீக தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு நிறைய கடன் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஏதோ ஒரு வகையில் எனக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும். குபேரருடைய அனுகிரகம் கிடைச்சதுன்னா லைஃப்பில் ஒரு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். திருப்பதியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கோயில் சுற்றி வருவோம். கோயில் சுற்றி வந்ததுக்கப்புறம் சில பேர் அந்த குபேரர் பெருமாளுக்கு திருமணம் பண்ணும்போது கொடுக்கக்கூடிய அந்த கல்லில் எழுதுவாங்க, அதுக்கு ஆப்போசிட் இப்படி உட்காந்து மேலே பார்த்து சாமி கும்பிடுற வழக்கங்களே நிறைய பேர் கொண்டிருப்பாங்க. குபேரருடைய ஆசீர்வாதம் இருந்ததுன்னா லைஃப்பில் செல்வங்கள் கூடி வரும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். குபேரருடைய அனுகிரகம் கிடைக்க ஒரு அற்புதமான ஆன்மீக தகவல் இன்றைக்கி சொல்கிறேன். இந்த ஆன்மீக தகவலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரருடைய படம் வச்சுருப்பீங்க, காசு 108 காசு அப்படி இல்லைன்னா 121 காசு எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த காசுனால அர்ச்சனை பண்ணுற வழக்கங்கள் இருக்கும். ஓம் யக்ஷராஜாய நமக, ஓம் நிதீஷாய நமக, ஓம் சர்வ காரிய வல்லபாய நமக, இந்த மூன்று மந்திரத்தை சொல்லி குபேரருக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஓம் யக்ஷராஜாய நமக, நிதீஷாய நமக, சர்வகாரிய வல்லபாய நமக, இப்படி குபேரருக்கு அர்ச்சனை பண்ணி அர்ச்சனை பண்ணி பஞ்சாமிரத நிவேத்தியம் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய திராட்சை இந்த மாதிரி நிவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்கிறேன். நிறைய பேரிச்சம்பழம் வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த பேரிச்சம்பழம் வெத்தலை பாக்கில் வச்சு அழகாக நிவேத்தியம் பண்ணுறதுல வாழையில வச்சு நிவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி குபேரர் வழிபாட்டை பற்றி நம்ம சொன்னோம். குபேரர் வழிபாடு உங்களை மேலும் மேலும் செல்வத்தை ஏற்படுத்தி கொடுக்க ஒரு அற்புதமான வழிபாடு. ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.